அந்த இடத்துல அவங்க வந்து வெறி பிடிச்சி உரியேற்றுன மாதிரி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. பஸ்ஸுகள்லையும் அவர் அவர்களுடைய சொந்த வாகனங்களையும் கொடியை கட்டி கொண்டு வகையில இறப்புங்கிறது எங்களுக்கு எல்கேஜி பாடத்திலிருந்தே வந்து சொல்லிக் கொடுக்கப்பட்டது. பயந்துலாம் கிடையாது. ஒதுங்குதுன்னா அது பயந்து ஒதுங்கலை. அது ஒதுங்குறத வந்து நீங்கள் பயம்னு நினச்சிக்க கூடாது. அது பாய வேண்டிய இடத்துல பாயும். அப்போ நம்ம ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கவே மாட்டோம், பண்ணதாக சித்தரிப்பார்கள். ஒரு விநாயகர் சதுர்த்தியில் புர்கா போட்டு போய் தூக்கி பார்த்தா நெற்றியில் பொட்டு வச்சு பாஜகாரம் மாட்டினாரா இல்லையா? சைத்தான் வந்து எதில் வேணாலும் இருப்பேன். வேலூர் இப்லீஸ் இருக்கான்ல, இப்லீஸ் தான் சைத்தானுக்கெல்லாம் அப்பேன். இந்த இப்லீஸினுடைய குட்டிகள் தான் சைத்தான். உள்ள மானம் உள்ள வெக்கம் சூடு சுரணம் உள்ள எந்த ஒரு முஸ்லீமும் பாஜகவில் சேர மாட்டான். மதுரை உலமா சபையை தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள்.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் 1800 வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் +91 790 460 3521.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 22ஆம் தேதி இஸ்லாமியர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன் இந்த பதிவை நம்ம பதிவிடுறோம்னு சொன்னாக்க, இந்த 22ஆம் தேதி என்பது பாஜகவினர் சங்பரிவார கும்பல்கள் பாபர் மசூதியை இடித்துவிட்டு ராமர் கோயிலை கட்டுகிறோம் என்ற சந்தோஷத்தில் அதை திறப்பதற்காக நரேந்திர மோடி அவர்கள் அனைத்து மாநிலங்களுக்கும் அழைப்பு கொடுத்து எல்லா இடங்களில் இருந்தும் மக்களை வந்து வரவழைப்பதற்காக பல திட்டங்களை தீட்டி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது அனைவரும் அறிந்தது. அன்றைய தினம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது வெளியூர் பயணங்கள் இஸ்லாமியர்கள் வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் தயவு செய்து உங்களுடைய பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்கள் உள்ளூருக்குள்ளே அந்த விஷயங்களை நீங்கள் முடிச்சுக்குங்க. வெளியில் மார்க்கெட்டுக்கோ அல்லது தூரமான இடங்களுக்கோ பெண்களை தயவு செய்து அனுப்பாதீங்க. சிறு பிள்ளைங்களை வந்து மேக்சிமம் வந்து நீங்களே போய் பள்ளிக்கூடத்துக்கு விட்டுட்டு கூட்டிகிட்டு வர்றதா இருந்தால் ஓகே. ஆனால் நீங்கள் தயவு செய்து குழந்தைகளை கூட அவங்க விட்டு வைக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னாங்க, அவர்கள் வெறி பிடித்த மிருகங்களை விட கேவலமானவர்கள். அவர்களாகவே ஒரு சண்டையை மூட்டிவிட்டு, அவர்களாகவே ஒரு சம்பவத்தை பண்ணிவிட்டு இஸ்லாமியர்கள் மீது பழியை போட்டு ராமர் கோயில் திறக்க போகிற இடத்துல வந்து இவங்க வந்து நாங்கள் எங்களை விட மாட்டுறாங்க, இவங்க சர்ச்சை பண்ணுறாங்க என்று சொல்லி இவங்க சண்டை போடுறாங்க, இவர்கள் வந்து எங்களை வந்து அடிக்கிறாங்க, இவங்களேவே கத்தியை வச்சு குத்திக்கிடுவாங்க, இவங்களே இவங்களை வந்து திட்டிக்கிடுவாங்க. பாஜகவினரை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர்களாகவே அவங்க வீட்டில் குண்டை வீசிட்டு இது வேற ஆள் மேலே பழிய போடுவாங்க.
பெட்ரோல் குண்டு அவன் வீட்டிலே விசிட்டு வேளாண் மேலே பலியை போடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இவர்கள் உங்களை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஏன்னா அந்த இடத்துல அவங்க வந்து வெறி பிடிச்சி உரி ஏற்றுன மாதிரி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. பஸ்ஸுகள்லையும் அவர் அவர்களுடைய சொந்த வாகனங்களையும் கொடியை கட்டி கொண்டு அவங்க வந்து ரோட்டில் போவாங்க. ரோட்டில் போகும்போது கோஷங்கள் விடுவாங்க, கத்துவாங்க, இஸ்லாமியர்களை வம்பு இழுக்கக்கூடிய ஒரு விஷயங்களை கூட பண்ணுவாங்க. ஆகையால் இஸ்லாமியர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்னொரு விஷயம்னா, காவல்துறை அந்த 22ஆம் தேதி அன்று காவல்துறை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் வந்து ரோந்து பணியில் போய்கிட்டே இருங்க. ஏன் நம்ம காவல்துறைக்கு இந்த கோரிக்கையை சொல்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு இஸ்லாமியரும் அல்லாவை தவிர வேறு எந்த ஒரு முல்லாக்களுக்கும், எந்த ஒரு குல்லாக்களுக்கும், எந்த ஒரு அரசியல்வாதிகளுக்கும், எந்த ஆன்மீகவாதிகளுக்கும் யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் இஸ்லாமியர்கள் யாருக்கும் பயப்பட மாட்டோம். உயிர் எங்களுடைய தலை, உயிர் எங்களுடைய தலை முடிக்கு சமம். ஏன்னு சொன்னாக்க, நாங்கள் வந்து மரணம்தான் நிகழும் என்று மரணத்தை எதிர்நோக்கி இருப்பவர்கள் இஸ்லாமியர்கள். மவுத்துக்கு இஸ்லாமியர்கள் பயந்தவர்கள் கிடையாது. ஆகையால தான் நைட்டு தூங்கும்போது கூட அல்லாஹும்ம பிஸ்மிக்க வமூத்து வஹியா, யா அல்லாஹ் உனது பெயரால் மவுத்தாகிறேன், உனது பெயரால் நான் மீண்டும் காலையில் எழுகிறேன், நீ தான் எனக்கு மரணத்தை கொடுக்குற, நீ காலைல எழுப்பி விட்டா எந்திரிப்பேன், இல்லைன்னா மவுத்து தான். தினமும் சாவு சாவு சாவுன்னு சொல்லிட்டு படுக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி கொடுத்துருக்கிறார். அவங்களால வந்து நான் குல்லு நஃப்ஸின் தாயிக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். ஆகையால் அந்த மரணத்தை சுவைக்கிறதுலையோ அதை வந்து சுவை டேஸ்ட், அதை வந்து நாங்கள் வந்து ஒரு டேஸ்ட் மாதிரி பார்ப்போம். ஆகையால் இறப்புங்கிறது எங்களுக்கு எல்கேஜி பாடத்திலிருந்தே வந்து சொல்லிக் கொடுக்கப்பட்டது, பயந்துலாம் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, புலி வந்து பதுங்குமா, பதுங்குறத அந்த மான்கள் என்ன நினச்சிக்கிறோம் தெரியாது அதுக்கு, சரி பதுங்கி கிடக்கும். ஏன் பதுங்குதுன்னா அது பயந்து ஒதுங்கலை. அது ஒதுங்குறத வந்து நீங்கள் பயம்னு நினச்சிக்க கூடாது, அது பாய வேண்டிய இடத்துல பாயும். அந்த மாதிரி தான் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ஒண்டிக்கு ஒண்டி ஒரு பாஜகக்காரன் வர்றான் அப்படின்னாக்க அவன் எழுதி கொடுத்துட்டு ஸ்டேஷனில் எழுதி கொடுத்துட்டு இஸ்லாமியர்களை நோக்கி வர வேண்டும். நாங்களும் எழுதி கொடுத்துட்டு வருவோம், அது வேற. எழுதி கொடுத்துட்டு எந்த அசம்பாவிதம் நடந்தாலும் என்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டாலும் அதுக்கு யாரும் பொறுப்பு கிடையாது அப்படின்னு எழுதி கொடுத்து ஒண்டிக்கு ஒண்டி வந்தால், இங்கே பாலஸ்தீனத்தில் பார்க்கலையா, சின்னஞ்சிறு சிறுவன் கல்லை விட்டு எறிகிறான் இராணுவத்தை, இராணுவம் கலங்கி ஓடுது. சிறுமிகளுக்கெல்லாம் பயம் கிடையாது. இறக்கக்கூடிய தருவாயில் உள்ள பெற்றோர்கள்ட்ட களிமா சொல்லி புல்லை கொடுக்குது, புள்ளைக்கு களிமா சொல்லி பெற்றோர் கொடுக்குறாரு. அப்போ ஆகையால் மரணத்தை பற்றி இஸ்லாமியர்களுக்கு எந்த பயமும் கிடையாது, அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆனால் இதனால் ஏற்படக்கூடிய அசம்பாவிதம் என்பது நாட்டை அப்பாவி முஸ்லீம்களை என்ன செய்வாங்க, பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்க.
மாற்று மத சொந்தங்களுக்கும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மாற்று மத சொந்தங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில் என்ன செய்வாங்கன்னாக்கா சண்டையை மூட்டி விடுவாங்க. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கவே மாட்டோம், பண்ணதாக சித்தரிப்பார்கள். ஒரு விநாயகர் சதுர்த்தியில் புர்கா போட்டு போய் தூக்கி பார்த்தா நெற்றியில் பொட்டு வச்சு பாஜகக்காரன் மாட்டினாடா இல்லையா? இப்படி எத்தனை சம்பவங்களை சொல்ல, நீங்கள் வந்து யூடியூப்பில் போய் அடித்து பாருங்கள், எவ்வளவு சம்பவங்கள் அவர்களாகவே ஒரு நிகழ்வை நிகழ்த்தி விட்டு இப்போ நாடகம் ஆடி இருக்கிறாங்களா இல்லையா? திருமங்கலம், மதுரையில் உள்ள திருமங்கலத்தில் அன்னை பாத்திமா கல்லூரியில் இந்த ஸ்ரீனிவாசன்கிற ஒரு பொம்பளை, பாஜக ஸ்ரீனிவாசங்கிற பொம்பளை என்ன பண்ணுங்க, அழைப்புதல் கொடுக்குறோம், இஸ்லாமியர்களும் எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வரணும் அப்படின்னு இவங்க இஸ்லாமியர்கள் இவங்க என்னமோ பிரார்த்தனை பண்ணி கொடுத்த மாதிரியும் அந்த கல்லூரியில், ஏன்னா அங்கே உள்ள அந்த ஒரு பேர் தாங்கி முஸ்லீம்கள்லாம் இருப்பாங்களா இல்லையா? சைத்தான் வந்து எதில் வேணாலும் இருப்பேன். வேலூர் இபுலிஸ் இருக்கான்ல, இபுலிஸ் தான் சைத்தானுக்கெல்லாம் அப்பேன். இந்த இபுலிஸினுடைய குட்டிகள் தான் சைத்தான். சைத்தான் வந்து என்ன எல்லா இடங்கள்லையும் இருப்பேன். அப்படி இருக்கும்போது சைத்தான் வேலையில் உள்ள பார்க்கக்கூடிய முஸ்லீம்களை இதில் சேர்க்கக்கூடாது. ஏன்? ஒரிஜினலாக ஈவு இறக்கம் உள்ள, மானம் உள்ள, வெக்கம் சூடு சுரணம் உள்ள எந்த ஒரு முஸ்லீமும் பாஜகவில் சேர மாட்டான், பாஜகவில் இருக்க மாட்டான். ஒரு இனத்தை அழிக்கக்கூடிய, தன்னுடைய சமுதாயத்தை வந்து கொல்லக்கூடிய ஒரு கட்சியில் போய் எவன் இருப்பா? திமுகவில் இருக்கலாம், அதிமுகவில் இருக்கலாம், வேறு எந்த கட்சியினை வேணாலும் இருக்கலாம். இந்த கட்சியில் எவனும் இருக்க மாட்டான். மதுரை உலமா சபையே தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள், இந்த மாதிரிலாம் வருவாங்க, நீங்கள் வந்து கவனமாக இருங்க. பாஜகக்காரவங்க முஸ்லீம்களுடைய ஆதரவை சேர்க்கணும்ல. இஸ்லாமிய ஏன்னா ஒரு பெண் வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து அயோத்திக்கு நடந்து போகிற மாதிரி ஒரு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம், பிரகாஷ்ராஜ் எச்சரிக்கை என்று சொல்லி ஒரு வீடியோ போட்டோம். அதை நீங்கள் கீழே நம்மளுடைய வீடியோக்குள்ளே உள்ளே போய் பாருங்கள். பிரகாஷ்ராஜ் சொல்கிறாரு, பள்ளிவாசலுக்குள்ளே நீங்கள் வடநாட்டு ஆளுகளை கொண்டாந்து, இந்திக்கார ஆளுகளை கொண்டாந்து மொத்தீனாகவோ மோதினாராகவோ அசர்த்தாவோ போடாதீங்க. அவங்க அசரத்தையும் உலமாக்களையும் சந்தித்து எங்களுடைய ஆதரவை பெறுவது போல் இப்போ மதுரையில் திருமங்கலத்தில் நடந்துச்சா இல்லையா? பிரார்த்தனை செய்கிற மாதிரி ஃப்ராடு ஒரு நாடகத்தை நிறைய அரங்கேற்றினாங்களா இல்லையா? அந்த மாதிரி இவங்க ஒரிஜினலாகவே தாடி வச்சு சுண்ணத்தெலாம் பண்ணி விட்டு வளர்த்து விட்றாங்க. சுண்ணத்து பண்ணி நாதுரான் கொச்சை என்ன கையில் இஸ்மாயில்னு பச்சை குத்தி பொய்யின்பாங்க, அதெல்லாம் உண்மைதான். அப்போ பச்சை குத்தி கத்னா பண்ணி அவனை விட்டு சுட வைக்கிறாங்க. ஏன்னா பழி முஸ்லீம் மேலே விழுகணும். அந்த மாதிரி இவங்க பண்ணுவாங்க. காந்தியே சுட்டு கொன்ற கூட்டம் இது. அப்படி இருக்கும்போது முஸ்லீம் மேலே பழி போடுறதுக்காக அப்போ இவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க. அவர் வந்து பக்கா ஹிந்து, பக்கா பக்தியாளர் வேற காந்திஜி அவர்கள். அப்போ மகா ஆத்மாவையே வந்து ஆத்மாவை காலி பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்மெல்லாம் ஏமாத்துறோம், இவங்களே என்ன வேணாலும் செஞ்சுட்டு அவங்க பழிய போடுவாங்க. ஆனால் அன்றைய தினம் வந்து ரொம்பவும் கவனமாக இருங்கள். உலமாக்களுடைய சபையே இதில் அறிவிச்சிருக்குது. மதுரையிலேருந்து அவங்களே லெட்டர் பேரில் அறிவித்து வெளியில் விட்டுருக்குறாங்க. அதை நீங்கள் பாருங்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இஸ்லாமியர்கள் 22ஆம் தேதி மிக மிக கவனமாக இருங்கள். வெளியில் செல்லாதீர்கள். பயந்து அல்ல, ஒடுங்கி அல்ல, நாங்கள் ஒதுங்கி போகிறோம், அவ்வளவுதான். நல்லிணக்கமாக வாழ வேண்டும். உலகத்தை வந்து அமைதி பூங்காவாக என்றைக்குமே வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் இஸ்லாமியர்கள் நம்ம வந்து அதாவது துஷ்டனை கண்டா தூர போகணும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த ஒரே காரணத்தினால்தான் நாம் ஒதுங்கி போகிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். கவனமாக இருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.